Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நான் ஒரு வசனத்தை தியானித்து கொண்டு இருக்கும்போது வேத பகுதியிலே ஆபகூக்கு 3:6 நான் வாசித்தேன். ஆபகூக்கு வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதுல என்றும் உள்ள மலைகள் தாழ்ந்தது என்று சொல்லப்பட்டது, அவருடைய நடைகள் நித்திய நடைகள் என்று சொல்லப்பட்டது. இது எனக்கு மிகவும் ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இதை நான் சிந்தித்துக் கொண்டே இருந்தேன். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் பேசினார். என்ன, நமக்கு மேற்பட்டிருக்கிற அதிகாரங்கள், நம்மை மிரட்டுகிற, உருட்டுகிற, நம்மை பயமுறுத்துகிற, ஐயோ இன்றைக்கு நான் வேலைக்கு போகும் பொழுது யார் என்ன சொல்லுவானோ என்று தெரியலையே, எனக்கு மேல இருக்க ஆளு என்ன சொல்லுவானோ தெரியலையே, எனக்கு கீழே இருக்க ஆளு நான் என் பேச்சை கேட்பானா இல்லை எதிர்த்து பேசுவானா தெரியலையே, இதே எனக்கு வேலையா இருக்கு. ஒருவேளை நம்ம ஊழியத்துக்கு போகும் பொழுதும் பலவிதமான சோதனைகளுக்குள்ள நம்ம நினைச்சு கடந்து போகலாம். நம்முடைய வீட்டுக்குள்ளோ சோதனை, மிரட்டுகிற சோதனை, நமக்கு வெளியில மிரட்டுகிற சோதனை, நம்முடைய தெருவில் இருக்கிற பலவிதமான அதிகாரங்களோட சோதனை, நம்முடைய பட்டணங்கள்ல இருக்கிற சோதனை, அதிகாரத்துவத்தின் நிமித்தமா வருகிற சோதனை, அந்த பணம் புழக்கம் பாருங்க, செல்வந்தர்களால வர சோதனை, பலவான்களால வர சோதனை, இப்படி பல பிரச்சனைகள் மலை போல பெருசா இருக்கும். ஆனா கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இந்த ஆபகூக்கு 3:6 தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. இதைகளெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மை விட்டு கடந்து போ அப்படின்னு சொல்வதை விட, அவைகளை விட நாம் உயர்ந்து இருக்க வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். பரிசுத்த ஆவியானவர் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனக்கும் அப்படித்தான் கொடுத்தார் நிச்சயமாகவே. ஏன் என்று கேட்டால், கர்த்தருடைய வார்த்தையை நோவா சொன்ன பொழுது ஒருத்தரும் கேட்கல. ஆனா எல்லா மலைகளுக்கு மேலாக கர்த்தர் அவனை உயர்த்தினார் அல்லவா? நிச்சயம் அது உறுதியான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அது நம்பத்தக்க ஒரு பெரிய வல்லமை உள்ளதாய் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவையும் அதிகாரத்தில் உள்ள ஜனங்க, அதிகாரத்தில் இருக்க அதிகாரிகள், அதிகாரத்துவ நிறைந்த ஆசாரியர்கள் நிறைய பேர் கூட்டமா சேர்ந்து அவரை தள்ளினார்கள். ஆனாலும் பிதாவின் வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்தபடினாலே இன்றைக்கு எல்லா அதிகாரங்களுக்கும் மேலான அதிகாரம் உள்ளவராய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நீங்க மறக்காதீங்க. எவ்வளவு சோதனைகளா இருந்தாலும் நிச்சயமாக கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மேலான அதிகாரத்தை கொடுக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும். மேலான அதிகாரத்துல உம்முடைய பிள்ளைகள் உட்கார உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் அழுதது போதும், கண்ணீர் சிந்தினது போதும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் வல்லமை உள்ள மேலான அதிகாரத்தில் நீர் அமர பண்ணும்படி ஜெபிக்கிறோம். எதிர்த்து நிற்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் நாசமோசங்களையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இப்பொழுது நிர்மூலமாக்கப்படுகிறது.
ஆக்குகிறோம். இப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென். கவலைப்படாதீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.